இப்போ நம்ம பார்க்குற ப்ராப்பர்ட்டி பார்த்திங்கன்னா உடுமலை டு பல்லடம் மெயின் ரோடுங்க. மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோமீட்டருக்குள்ள கட் ரோடு பேசுங்க. ஜல்லிப்பட்டிங்கிற ஏரியாவில் இருக்குதுங்க. இதுதான் மண் பாதைங்க. இந்த மண் பாதையிலேருந்து இந்த பென்சிங் இருக்குது பாருங்க, அவ்வளோ அவ்வளோதானுங்க. அந்த தோப்பு தென்னுங்க ஒரு ஒன்றரை ஏக்கர் சேலுக்கு வந்துருக்குதுங்க. இந்த மண் பாதை பார்த்திங்கன்னா ஒரு நாற்பது அடி இருக்குங்க. வாங்க பூமிக்குள்ளே போகலாம். இப்போ பூமிக்குள்ளே வந்துட்டோங்க. இந்த ப்ராப்பர்ட்டி தானுங்க. நல்ல சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. பாருங்கள் ப்ராப்பர்ட்டி எப்படி இருக்குன்னு பாருங்க. சும்மா அப்படியே சூப்பராக இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி தானுங்க சேலுக்கு வந்துருக்குதுங்க இன்றைக்கி. தென்னை பார்த்தீங்கன்னா ஒரு மூணு வயசு தென்னைங்க. உன்னை எல்லாம் பாலை ஒரு சேஜுங்க. இதை ரிங்கு தொட்டிங்க. நம்ம ஒன்றரை ஏக்கராவுக்கு போதுமான தண்ணீர் வந்துங்க அதிகமாகவே இருக்குதுங்க இந்த ரிங்கு தொட்டியில். பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்குங்க. இது கம்ப்ரஸர் ஓடிட்டு இருக்குதுங்களா? போதுமான தண்ணீர் இருக்குதுங்க. இது ஒரு நாற்பதாயிரம் லிட்டரு ரிங்கு தொட்டிங்க இது. வாங்க அப்படியே ஒரு கெஸ்ட் ஹவுஸ் காமிக்கிற உள்ள பார்க்கலாம் வாங்க. உங்களுக்கு அப்படியே உள்ள கெஸ்ட் ஹவுஸ் காமிக்கிறேன் பாருங்கள். ஒரு ஒன்றரை ஏக்கர் சேலுக்கு வந்துருக்குதுங்க. சூப்பரான ஐட்டம் இது. நம்ம உங்களுக்கு பல்லடத்துலேருந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பக்கம் இது. ஜல்லிப்பட்டிங்கிற ஏரியாவிலைங்க. கேத்தனூருக்கு ஜல்லிப்பட்டிக்கு சென்ட்ரல் இருக்குதுங்க இந்த பூமி. மெயின் ரோடு மெயின் ரோடு பேஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோமீட்டருக்குள்ளேயே வந்துடலாமுங்க. பாருங்கள் வாழையில எப்படி இருக்குதுங்க. இந்த கெஸ்ட் ஹவுஸுங்க. கெஸ்ட் ஹவுஸ்குள்ளே வந்துட்டோங்க. சூப்பராக இருக்கும் பாருங்கள் கெஸ்ட் ஹவுஸ். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரத்தி முந்நூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்குங்க கெஸ்ட் ஹவுஸ் இருக்குதுங்க. உள்ள ரெண்டு ரெண்டு பெட்ரூம் இருக்குங்க. ஒரு ஹால் இருக்குதுங்க. போர்ட்டிகோ இருக்குதுங்க. கார் பார்க்கிங் இருக்குதுங்க. எல்லா சௌகரியமும் இருக்குதுங்க. இதில் ஒரு ஒன்றரை ஏக்கராங்க. சூப்பர் லேண்டுங்க இது. நிறைய கேட்டிருந்தீங்க வெளியூர்காரர், பீளமேட்டுக்காரெலாம் நிறைய கேட்டிருந்தீங்க. இந்த மாதிரி நல்ல ஐட்டம் இருந்தால் சொல்லுது மீன். ஆனால் இது டெரஸ் பில்டிங் இதுங்க. பில்டிங்கு இன்னும் மரத்துக்கு சின்ன வயசு தான் தென்னை எல்லாம் ஈல்டுக்கு ஈல்டுக்கு ரெடியாக இருக்குதுங்க.
இது ஒரு லெட்ரின் பாத்ரூம் இருக்குங்க. வாங்க போர்ட்டிகோ சுற்றி காமிக்கிறேன். ஏரியா எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா குளிர்ச்சியான ஏரியா தானுங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு முந்நூறு அடியில் போர்வெல்லாம் ஓடிட்டுருக்குதுங்க, சப் ஓடிட்டுருக்குதுங்க. வந்தீங்கன்னா வெளியிலேருந்து வர்றவங்களுக்கு ஒரு கெஸ்ட்டுங்க இது. சூப்பராக இருக்கும் பாருங்கள். வாங்க மேலே பில்டிங் மேலே போவோம். நல்லா சூப்பராக இருக்குங்க பில்டிங்கு பாருங்கள். பில்டிங் மேலேருந்து கீழே காமிக்கிறேனுங்க. இந்த ஈல்டுக்கு வர்றது என்ன தானுங்க. பக்கத்துலேயே நிறையா குடியிருப்பு குடியிருப்பு பகுதிங்க. பக்கத்துலேயே ஒரு மாரியம்மன் கோயில் ஒன்று இருக்குதுங்க. குடியிருப்பு பகுதியெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. ஏன்னா பில்டிங் மேலே வந்து உங்களுக்கு காமிக்கிறதையே. ஒரு ஒன்றரை ஏக்கர் தானுங்க. ரேட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்ப லோ பட்ஜெட் தான் சொல்கிறாங்க. இதை நேரில் பார்க்கணும்னா என்னோடய செல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Nine double four two seven six five eight seven eight. உண்மை, உழைப்பு, உயர்வு. பக்கத்தில் பாருங்க தென்னையில் எப்படி இருக்குன்னு பாருங்க. சும்மா சூப்பராக இருக்குங்க தென்னை. ஈல்டு எப்படி வந்திருக்குன்னு பாருங்க. திரும்ப சொல்கிறேனுங்க, என்னோடய செல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கங்க. Nine double four two seven six five eight seven eight. உண்மை, உழைப்பு, உயர்வு. இந்த நேரில் பார்க்கணும்னா நம்ம செல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு இது என்ன ப்ரைஸ்னு உங்களுக்கு நேரில் சொல்கிறேன். இது ஒரு ரெண்டு ஒரு நாள் வியாபாரம் முடியக்கூடிய பூமிங்க. நல்லா சூப்பரான லேண்டுங்க இது. நன்றி, வணக்கம்.